இந்த எஸ்எஸ்கேவுக்கு இப்போது அழிவு காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. இதுக்கு மேலே எஸ்எஸ்கேவால் தப்பிக்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. அதாவது எஸ்எஸ்கேவோட தலையெழுத்து ஆல்ரெடி எழுதி வச்சதுனால இங்கே கொஞ்சம் சில சலசலப்புகள் மட்டும்தான் நடந்துட்டு இருக்கு. ஆனால் எஸ்எஸ்கே தப்பிப்பாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையவே கிடையாது. ஏன்னா எஸ்எஸ்கே பல தவறுகளை செஞ்சிட்டாரு. இதுக்கு முன்னாடியே நம்ம ரேவதிக்கும் கௌதமுக்கும் துரோகம் பண்ணதே அதுவே மிகப்பெரிய ஒரு பாவம். அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பல விஷயங்களை செஞ்சுக்கிட்டு இருக்கார் இல்லையா? அதாவது கௌதம் அழிக்கணும்னு நினச்சி இன்னும் நிறைய பேரை காயப்படுத்திக்கிட்டு கொலை பண்ணணும்னு முயற்சி பண்ணி இன்னும் கார்த்திக்கு, அஞ்சலி இவங்க எல்லாரையுமே ஏமாற்றிக்கிட்டு இப்படி வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே இருந்துகிட்டு இருக்காரு. ஆனால் அதே சமயம் எஸ்எஸ்கேவோட பர்த்டே ஃபங்க்ஷன் அன்னைக்கு ஒரு மிகப்பெரிய விஷயத்தை ரிவீல் பண்ண போகிறதா நம்ம இலக்கியா சொல்லியிருந்தாங்க. அந்த ஒரு விஷயம் தெரியாமல், அதாவது அந்த ஒரு விஷயத்தை மறந்து எஸ்எஸ்கே ஹாப்பியாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பர்த்டே ஃபங்க்ஷனை கொண்டாடலாம் அப்படின்ற மாதிரி நினச்சி இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே ஏற்பாடு பண்ணி வச்சுருக்காங்க. அதாவது இந்த எஸ்எஸ்கேவோட செலப்ரேஷன், அதாவது எஸ்எஸ்கேவோட பர்த்டே செலப்ரேஷன் அவங்க பொண்டாட்டி, அதாவது ரெண்டாவது பொண்டாட்டியான இந்த தாக்ஷாயினி அவள் தான் வந்து இப்போ என்ன இப்போ செலிப்ரேட் பண்ணுறதுக்காக ஃபுல்லாக வந்து டெக்கரேட் பண்ணி பர்த்டே செலிப்ரேஷன் இந்த எஸ்எஸ்கேவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பரிசாக கொடுக்கணும். இந்த ஒரு வருஷம் எந்த ஒரு எந்த ஒரு பர்த்டே செலிப்ரேஷனும் இல்லாமல் இன்னும் ரொம்ப ஸ்பெஷலாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி பல ஏற்பாடுகளை செஞ்சு வச்சுருக்காங்க. ஆனால் இலக்கியா இப்போ அங்கே மாஸ் என்ட்ரி கொடுத்த உடனே இந்த எஸ்எஸ்கேவுக்கு அதிர்ச்சி ஆயிடுச்சு. ஏற்கனவே எஸ்எஸ்கே இருந்துட்டு நம்ம நினச்சதெல்லாம் வந்து இப்போ என்ன எல்லாமே பக்காவாக நடந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் இல்லாமல் இப்போது இந்த பொரிச்சரி கேஸுன்னு ஒன்று போட்டிருக்காங்களே, அந்த ஒரு கேஸ் வந்து போயின்னா நம்மளால் ஒன்று நம்மளை மேலே வந்து போட முடியாது அப்படின்ற மாதிரி நினச்சாங்க. ஆனால் இப்போது நம்ம இலக்கியா இங்கே மாஸ் என்ட்ரி கொடுத்து முதல்ல அந்த ஒரு வீடியோவை தான் காட்டுறாங்க. அதை பார்த்த உடனே எஸ்எஸ்கேவுக்கு பயங்கரமாக அதிர்ச்சியாக ஆரம்பிச்சிடுது. அதாவது இலக்கியா இருந்துட்டு எஸ்எஸ்கே கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி தான் விஷயம், அது மட்டும் இல்லாமல் நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியுதா அப்படின்ற மாதிரி வந்து கேட்கறது மட்டும் இல்லாமல் நீ ஜெயிலுக்கு போகிறத உறுதி, இந்த கேஸில் நீ சிக்க போகிற அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது எஸ்எஸ்கே பயங்கரமாக சிரிக்க ஆரம்பிச்சிடான். என்ன இலக்கியா பேசிகிட்டு இருக்கா, எனக்கு எதிராக எந்த ஒரு ஆதாரமும் இல்லை, எந்த ஒரு சாட்சியும் இல்லை, ஏன் அந்த நாகுவே வந்து இப்போ என்ன இப்போ சா வாக்கு மூலம் கொடுத்தாலுமே கூட அது எனக்கு வந்து இப்போ என்ன எந்த ஒரு எஃபெக்டும் வந்து பண்ணாது. அப்படி இருக்கும்போது வந்து இப்போ என்ன நீ எப்படி இதை சொல்கிற, அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது தான் கடைசியில் வந்து இப்போ என்ன இந்த ஒரு விஷயத்த சொல்கிறாங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இலக்கியா இருந்துட்டு கௌதம், அதாவது எஸ்எஸ்கே நீங்கள் கொஞ்சம் பொறுமையாக இருங்க, நான் காட்டுற ஒரு வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் சொல்லுங்கள். அதாவது இந்த எஸ்எஸ்கே சொல்கிறாரு, நானாக வந்து என் வாயால் வாக்கு மூலம் கொடுத்தா மட்டும்தான் இது எல்லாமே சாத்தியம், இல்லைனா கண்டிப்பாக அது நடக்காது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி, நீங்கள் தான் ஆல்ரெடி வாக்கு மூலம் கொடுத்துக்கிட்டீங்களே எஸ்எஸ்கே அப்படின்ற மாதிரி சொல்லி அந்த ஒரு வீடியோவை இலக்கியா காட்ட ஆரம்பிச்சாங்க. அந்த வீடியோவை பார்த்த உடனே அந்த எஸ்எஸ்கேவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செம்ம ஷாக்கு. எப்படி இதை எடுத்த நீ, எப்படி நடந்துச்சு அப்படின்ற மாதிரி வந்து கேட்கும்போது எல்லாத்தையுமே விலாவாரியாக எஸ்எஸ்கேவுக்கு சொல்கிறாங்க. இப்படி தான் நடந்துச்சு, இதை வச்சு தான் கேஸ் போட்டோம், நீங்கள் ஜெயிலுக்கு போகிறது உறுதி, கார்த்திகை கடத்தினது நீங்கள் தான் அப்படின்றது கன்ஃபார்மாக போச்சு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இந்த எஸ்எஸ்கேவை உண்டு இல்லைன்னு பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அதே மாதிரி இலக்கியா இருந்துட்டு நான் அன்னைக்கே உங்ககிட்ட ஒரு விஷயம் சொன்னேன், அதாவது கண்டிப்பாக ஒரு நாளில் ஒரு நாள் நீங்களா வந்து சரண்டர் ஆகிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை கிடையாது, இல்லைன்னா வந்து பார்த்தீங்கன்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி அந்த ஒரு விஷயத்த வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து சொல்கிறாங்க.
இப்போது அன்னைக்கே சொன்னேன், நான் ரே ரேவதியை பற்றின உண்மைகளை இன்றைக்கி ரிவியல் பண்ண போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி, அதே மாதிரி உங்கள் புள்ள, அதாவது நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா துரோகம் பண்ணீங்க இல்லையா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து சொல்லி கௌதமை பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா ரிவியல் பண்ண ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் எஸ்எஸ்கேவுக்கு இன்னும் பயங்கரமான ஷாக்கு. ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வீடியோ எவிடன்ஸே செம்ம ஷாக்கிங்காக இருந்துட்டு இருந்துச்சு. அதே சமயம் ரேவதியோட மகன் யார் அப்படின்றது தெரியாமல் எஸ்எஸ்கே தவிச்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் இலக்கியா கௌதம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மகன், ரேவதி அம்மாவுக்கு பிறந்தவன், ரேவதி அத்தைக்கு பிறந்தவன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லும்போது இந்த எஸ்எஸ்கேவுக்கு செம்ம ஷாக்கிங்கில் வந்து பார்க்கறது மட்டும் இல்லாமல், என்ன சொல்கிற இலக்கியா, கௌதம் நான் அதாவது என்னோட வாரிசா அப்படின்ற மாதிரி வந்து கேட்குறாங்க. அதாவது நீங்கள் செஞ்ச பாவத்துக்கு எல்லாத்துக்குமா சேர்த்து மொத்த உருவமாக தான் இப்போது கௌதம் நின்றுக்கிட்டு இருக்காரு. நீங்கள் இனிமேல் தப்பிக்கவே முடியாது. நீங்கள் உங்களோட தப்பை திருத்திக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா கூட பிரச்சனை கிடையாது. ஆனால் அதே சமயம் ரேவதி கௌதம், அதாவது ரேவதி அத்தை கௌதம் ரெண்டு பேரையுமே வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எவ்வளோ ஒரு பாவம் பண்ணியிருக்கீங்க ரெண்டு பேருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லி இலக்கியா வந்து பார்த்தீங்கன்னா உண்டு இல்லைன்னு பண்ணிட்டு இருக்காங்க. இலக்கியாவுக்கு இப்போ வந்து எல்லா உண்மையுமே தாக்ஷாயணி கிட்ட சொன்னால் அதுக்கப்புறம் எஸ்எஸ்கேவோட மொத்த சாம்ராஜ்யமே சரிஞ்சிரும். எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எதுவுமே இல்லாத ஒரு வேலைக்காரனா கூட அந்த வீட்டில் இருக்க முடியாது, அந்த அளவுக்கு தான் வந்து இருந்துட்டு இருக்கு. அதே சமயத்தில் ரேவதியை வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே கொல்ல பார்த்தது உண்மை. அதே சமயம் எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கௌதமை கொல்ல பார்த்தாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் பிஸ்னஸ் விஷயமா பார்க்கும்போது கௌதமை வந்து பார்த்தீங்கன்னா கொலை பண்ண பார்த்தாரு. ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தான் புள்ள அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுக்கப்புறமா எஸ்எஸ்கேவுக்கு அப்படியே மனசு உருக ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரேவதியும் கௌதம், அதாவது ரேவதிக்கு பிறந்த புள்ள யார் அப்படின்றத கண்டுபிடிச்சி அவங்க ரெண்டு பேரையும் தீர்த்து கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய டைம் வந்து அட்டம் பண்ணியிருக்காரு, பிளான் பண்ணியிருக்காரு, என்னென்னமோ பண்ணியிருக்காரு. ஆனால் இப்போ எப்படி அவ்வளோ சீக்கிரம் மனசு மாறினாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவரோட மனசுக்குள்ளே அந்த ஒரு கவலைகள் இருந்துட்டு இருந்துச்சு. ஆனால் அதுக்கு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ கௌதம் அழிக்கணும், இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய புத்தியெல்லாம் வந்து மாறினதுனால இதை வந்து பார்த்தீங்கன்னா செய்ய முடியாமல் போயிடுச்சு. ஆனால் அவரோட மனசுக்குள்ளே இருக்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரேவதி கௌதம், அதாவது ரெண்டு பேரையுமே தன்னோட புள்ள தன்னோட பொண்டாட்டி ரெண்டு பேரையுமே வந்து பார்த்தீங்கன்னா சீக்கிரமாக பார்க்கணும், அவங்க ரெண்டு பேரு கூடயும் ஒன்று சேரணும், அவங்க ரெண்டு பேரும் நல்லா இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் நினச்சாரு. இதை ஸ்டார்டிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா காட்டிருப்பாங்க. அதுக்கப்புறம் எஸ்எஸ்கேவோட சுயரூபம் வேறு மாதிரி இருந்திருக்கும். அது மட்டும் இல்லாமல் இப்போ எதுக்காக ரேவதியை கொலை பண்ண பார்த்துருக்கணும், ரேவதி கிட்டேயே சொன்னாங்க உன் மகனை நான் கொல்ல போகிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி, அப்புறம் எதுக்காக நடந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போது ரேவதியோட மகன், அதாவது தன்னோட மகன் யார் அப்படின்றது இந்த எஸ்எஸ்கே வந்து தெரிஞ்சுக்கணும். அந்த ஒரு விஷயத்துக்காக தான் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ பொறுமையாக வெயிட் பண்ணார். அதுவும் ரேவதியை கொல்ற மாதிரி, கொலை பண்ணுற மாதிரி, அது மட்டும் இல்லாமல் மிரட்டுற மாதிரி, இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கே பண்ணார். ஏன்னா சீக்கிரமாக அவங்க வந்து கண்டுபிடிக்கணும், அதாவது தான் புள்ள யார் அப்படின்றது தெரியணும் அப்படின்றதுக்காக. ஆனால் இந்த ஒரு விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா இலக்கியா கிட்ட சொல்ல முடியாது. அதே மாதிரி இப்போது இலக்கியா இருந்துட்டு இந்த எஸ்எஸ்கே நினச்சி கூட பார்க்க பார்க்க முடியாத ஒரு விஷயத்த மிகப்பெரிய சம்பவமாக செஞ்சிடறாங்க. இது உண்மையிலேயே ரொம்பவே அதிர்ச்சியான விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். என்னாச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது எஸ்எஸ்கேவோட பர்த்டே ஃபங்க்ஷன் வந்தாச்சு. இந்த ஃபங்க்ஷனில் தான் அந்த எஸ்எஸ்கேவோட முகத்தரையை கிழிக்கணும், அவங்களோட ஃபேஸை வந்து ரிவியல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி சொல்லி இலக்கியா இருந்துட்டு இங்கே பேசிகிட்டு இருக்கும்போதே அந்த தாக்ஷாயினி என்ட்ரி கொடுக்க ஆரம்பிச்சுறாங்க. தாக்ஷாயினி வந்து பேசும்போது நம்ம இலக்கியா இருந்துட்டு எல்லாத்தையுமே தாக்ஷாயினி கிட்ட சொல்கிறது மட்டும் இல்லாமல் ரேவதியை கூப்பிட்டு காட்டி இவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த எஸ்எஸ்கேவால் ஏமாற்றப்பட்ட ஒருத்தவங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி சொல்ல ஆரம்பிச்சுறாங்க. இந்த ஒரு விஷயம் இந்த தாக்ஷாயினிக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா எஸ்எஸ்கேவை கண்டிப்பாக தூக்கி போட்டுருவாங்க அப்படின்றதுல எந்த ஒரு சந்தேகமும் கிடையாது. இந்த எஸ்எஸ்கே நினைச்சாரு இந்த சொத்து சாம்ராஜ்யம் எல்லாமே நமக்கு தான், அடுத்ததாக கௌதமோட சொத்து சாம்ராஜ்யம் எல்லாத்தையுமே நம்ம பிடுங்கிடலாம், இன்னும் நிறைய சொத்து வந்து பார்த்தீங்கன்னா இல்லீகலாக சேர்த்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல பிளான்களை வந்து பார்த்தீங்கன்னா செஞ்சாங்க. பட் இப்போ அது எதுக்குமே பலன் இல்லை. ஆனால் இப்போ தாக்ஷாயணிக்கு செம்ம கோவம் வந்து இந்த எஸ்எஸ்கேவோட கதையே முடிச்சிடறாங்க. ஏன் விட்டால் கொன்னே போட்டிருப்பாங்க. பட் இருந்தாலும் எஸ்எஸ்கே இப்போது ஒன்றுமே இல்லாமல், அதாவது ஒரு பிச்சைக்காரன் அந்த மாதிரி ஒரு ரேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்துடுறாங்க. ஏன்னா இவ்வளோ பெரிய பணக்காரராக இருந்துட்டு பிச்சைக்காரனாக வர்றது உண்மையிலேயே ஒரு மிகப்பெரிய வரம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த ஒரு வரத்தை இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா அடைஞ்சிட்டாரு. இதுக்கு மேலே சொல்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. இப்போது நம்ம கௌதமை வந்து அழிக்கணும் அப்படின்றதுக்காக ஆரம்பத்துலேருந்து போராடி இருந்தாங்க. ஏன்னா பிஸ்னஸ் விஷயத்தில் பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டு அதுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எதிரியாகி தான் இது எல்லாத்தையுமே பண்ணாங்க. இப்படி சொந்த மகனையும் வந்து பார்த்தீங்கன்னா கொல்ல பார்த்துருக்கோமே அப்படின்ற மாதிரி வந்து நினச்சி, அது மட்டும் இல்லாமல் சொந்த மகனையே தோக்கடிக்கணும்னு சொல்லிட்டு நிறைய தப்பு தப்பான விஷயங்களை செஞ்சுருக்கோமே அப்படின்னு சொல்லிட்டு இந்த எஸ்எஸ்கே வந்து பார்த்தீங்கன்னா மனம் வருந்தி உட்காந்துக்கிட்டு இருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த எஸ்எஸ்கே உண்மையிலேயே நல்லவராக இருப்பாரா, இல்லை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் தான் தன்னோட புள்ள அப்படின்னு சொல்லிட்டு வந்து தெரிஞ்சதுக்கப்புறமா கொல்ல பார்ப்பாரா அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.